உண்மையாலுமே படம் எடுக்கிறவங்களாம் எடுக்கிறாங்க பாத்தீங்களா, ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு அதை எந்த இடத்துல எடுத்தா எப்படி நல்லா இருக்கும், இதுக்கு எந்த சீனரிக்கு எந்த ஊருக்கு போனா நல்லா இருக்கும். உண்மையாலுமே இந்த கற்பனையெல்லாம் நீங்களும் நானும் தான் செய்யணும். இந்த வசனம் என் வாழ்க்கையில நடந்தா எப்படி இருக்கும், இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறினா எப்படி இருக்கும். ஆகாயத்து பறவை கூட்டிட்டு போயிட்டு சொல்றாரு, அது விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் கொண்டு போய் என்ன சொல்ல வர்றாருன்னா, டேய் அதை விட அவருக்கு நீ ரொம்ப முக்கியம், எனக்கு இது இல்ல அது இல்லன்றியே, எதுவுமே இல்லைனாலும் அவர் சகலத்தையும் அதனதின் காலத்துல நேர்த்தியாய் சந்திப்பார். ஆண்டவர் என்னுடைய கற்பனையை டிஸ்டர்ப் பண்றாரு. ஒரு சந்ததியை கற்பனை செய்து கொண்டு இருக்கும்போது செத்த கற்பம் உன் மனசுக்கு வந்துச்சுன்னா அதை எண்ணாத, வார்த்தை என்ன, வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி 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 நம்பி. As you dream, that becomes your faith. As you believe, that becomes a reality. நீங்கள் விரும்பும் போது அது விசுவாசமாகிறது, விசுவாசமாகிறது நிஜமாக மாறுகிறது. பிரேயர்ல நம்ம பாட்டுக்கு வந்து நம்ம இஷ்டத்துக்கு சொல்லி புலம்பிட்டு போற இடமா இல்லாம அது ஒரு கற்பனையின் பிறப்பிடமா இருக்கட்டும், அது ஒரு அற்புதத்தின் கருவறையா இருக்கட்டும். பிரேயர்ல take the promise, meditate and magnify God. வாக்குத்தத்தங்களை எடுங்கள், கற்பனை செய்யுங்கள், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அவர் என்ன சொல்லுகிறாரோ நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிக அதிகமா உங்களுக்குள்ள ஒரு பவர் என்ன ஆயிட்டே இருக்குது. What happens? நீங்க நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்றதுக்கும் பெருசா கிரியை செய்யறது என்ன, அதன்படி அவர் செய்ய வல்லவர். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றது என்னன்னா, let your prayer time be a time of dreaming with God. தேவனோடு கற்பனை செய்கிற நேரங்களா இருக்கட்டும். Sit silently. நிறைய இடத்துல ஆண்டவர் நம்முடைய கற்பனையை தொட்டுக்கிட்டே இருக்கிறார். ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள் போது என்ன சொல்றாரு, நம்ம மனசுக்கு எதை கொண்டு வந்துட்டார், இப்போ பறவையை கொண்டு வந்துட்டாரு. உண்மையாலுமே இந்த படம் எடுக்கிறவங்களாம் எடுக்கிறாங்க பாத்தீங்களா, ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு அதை எந்த இடத்துல எடுத்தா எப்படி நல்லா இருக்கும், இதுக்கு எந்த சீனரிக்கு எந்த ஊருக்கு போனா நல்லா இருக்கும். உண்மையாலுமே இந்த கற்பனையெல்லாம் நீங்களும் நானும் தான் செய்யணும். இந்த வசனம் என் வாழ்க்கையில நடந்தா எப்படி இருக்கும், இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறினா எப்படி இருக்கும். ஆகாயத்து பறவை கூட்டிட்டு போயிட்டு சொல்றாரு, அது விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் கொண்டு போய் என்ன சொல்ல வர்றாருன்னா, டேய் ஆகாயத்து பறவைக்கு ஓன் லேண்ட் இருக்கா? இல்ல. விதைக்கிறதுக்கு விதை இருக்கா? இல்ல. அறுவடை செய்யறதுக்கு டிராக்டர் இருக்கா? அதுக்கு இல்ல. கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஸ்டோர் ஹவுஸ் இருக்கா? இல்ல. ஆனா உங்க அப்பா அதை போஷிக்கிறாரு.
Bring it to your mind. இப்ப சொல்றாரு, அதை விட அவருக்கு நீ ரொம்ப முக்கியம். எனக்கு இது இல்லை அது இல்லைன்றியே, எதுவுமே இல்லைனாலும் அவர் சகலத்தையும் அதனதின் காலத்துல நேர்த்தியாய் சந்திப்பார். God disturbs my imagination. ஆண்டவர் என்னுடைய கற்பனையை டிஸ்டர்ப் பண்றாரு. நோ நோ நோ, நீ பயப்படுற விஷயம் தப்பு. இதனால அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை இருக்கு, அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, அவங்களுக்கு கார் இருக்குது, அவங்களுக்கு இந்த இவங்க இருக்கிறாங்க, அதனால நீ நினைக்கிற. இல்ல இல்ல இல்ல, ஆகாயத்து பறவை கவனிச்சு பாரு, எதுவுமே இல்லைனாலும் அது இருக்குது இல்ல, உங்க அப்பா உன்னை அப்படி நடத்துவார், நடத்துவார். When the word disturbs your mind, you are blessed. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது உங்கள் நினைவுகள் வார்த்தையினால் பாதிக்கப்படுமானால் நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்க நினைவுகளை பாதிக்கணும். It should disturb your imagination. உங்களுடைய கற்பனை திறனை மாத்தணும், உங்களுடைய ட்ரீமை மாத்தணும். உங்களை வேற மாதிரி சிந்திக்க வச்சிருச்சுன்னா அந்த இடத்துல கர்த்தர் ஜெயிச்சிட்டார். சோர்ந்து போய் வந்த உங்களை எதிர்காலத்தை வேற மாதிரி பார்க்க வச்சுட்டாருன்னா அவர் அங்க ஜெயிச்சிட்டாருங்கிற. புலம்பி வந்திருக்கிற கவலையோடு, கஷ்டத்தோட, கண்ணீரோட, துக்கத்தோட உட்கார்ந்து இருக்கிற உங்களை சிரிக்க வச்சுட்டாரோ அவர் ஜெயிச்சிட்டார். அற்புதம் நடக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க மனசுல இடம் பிடிச்சிட்டாலே அற்புதம் நடந்துருச்சுன்னு அர்த்தம். தேவன் உங்கள் இருதயத்துல இடம் பிடிக்க விரும்புகிறார். இருதயத்தில் இடம் பிடிக்க விரும்புகிறார். Can you give your heart? அங்க ஆண்டவர் டிசைர்ஸை வைக்கட்டும், விருப்பத்தை வைக்க இடம் கொடுங்க. நீங்களே ஃபுல்லா வராதீங்க ஆண்டவர்கிட்ட. Let God plant his desires. அவருடைய விருப்பத்தை அவர் உங்களுக்குள்ள வைக்கட்டும். அந்த விருப்பம் விசுவாசமாய் மாறும், விசுவாசம் நிஜமாக மாறும். ஆமென்.